வணக்கம் தோழர்களே, இன்று ஜனவரி 8ஆம் தேதி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? இன்று சின்னியம்பாளையம் தியாகிகள் தினம், 86வது நினைவு நாள். கோவை மாவட்டத்தில் உள்ள சின்னியம்பாளையம் என்ற ஊரில் ஒரு ஸ்பின்னிங் மில்லில் மாதம் 15 ரூபாய் சம்பளத்தில் தொழிலாளர்களை கொடுமைப்படுத்தினார்கள். ஓய்வே இல்லாமல் வேலை செய்ய சொல்லி ஆண் பெண் என்ற பேதம் இல்லாமல் முதலாளிகள் ஆட்களை வைத்து சாட்டையால் அடிப்பதும் பெண்களை மானபங்கம் செய்வதும் தொடர்ந்து நடைபெற்றது. பாலியல் தொந்தரவும் செய்தார்கள். இதை தட்டி கேட்டது கம்யூனிஸ்ட் கட்சியின் யூனியனே ஆகும். அச்சமயம் ராஜி என்ற பெண் தோழர் இக்கொடுமைகளுக்கு எதிராக பெண்களை திரட்டி போராட்டம் நடத்தினார். இதனால் கோபம் கொண்ட முதலாளி ராஜி தோழரை ஆட்களை வைத்து கடத்தி சென்று கற்பழித்து மானபங்கம் செய்தனர். அதை கண்டுபிடித்து அந்த கொடுமையை செய்த ஒருவனை சின்னையன், ராமையன், வெங்கடாச்சலம், ரங்கக்கண்ணன் இவர்கள் 4 பேரும் பிடித்து மில் வாசலில் நிறுத்தி அடித்தார்கள். இதனால் அவன் உயிரிழந்தான். இதனால் போலீஸ் கேஸாகி கோவை கோர்ட்டு முதலாளிகளுக்கே சாதகமாக நீதி வழங்கியது. மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் அவ்வாறே செய்தது. டெல்லி கோர்ட்டும் முதலாளிகளுக்கு ஆதரவாகவே தீர்ப்பு வழங்கியது. பிறகு லண்டன் கோர்ட் அவர்களாகவே இவ்வழக்கை எடுத்தார்கள். அங்கு புகழ்பெற்ற கம்யூனிஸ்ட் வக்கீல் வாதாடியும் பயனில்லாமல் இந்த நால்வருக்கும் தூக்கு தண்டனை உறுதியானது. அந்த தியாகிகள் தூக்குக்கு போகும்போது இன்குலாப் சிந்தாபாத் என்ற வீரமாக முழங்கியபடியே உயிர் நீத்தார்கள். அவர்கள் 4 பேரையும் ஒரே இடத்தில் புதைத்தனர். புரட்சியாளர்கள் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகிறார்கள். இன்குலாப் ஜிந்தாபாத். நன்றி.